ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தாய்மாமன் சீர் வந்து வாழ்த்தி வந்து அந்த பொண்ணுக்கு தரப்போகிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், சீர்வரிசை வந்து என் தங்கச்சி பொண்ணு திரட்டிக்கு வந்து எவ்வளோ சீர்வரிசை வந்திருக்குன்னு பாருங்கள். எல்லாம் தாய் மாமன், பாட்டி, பெரியம்மா, பெரியப்பா எல்லாம் வாங்கிட்டு வந்த சீர்வரிசை தான் பாருங்கள்.
ஏய் பாப்பலங்க போடா, வந்து உட்கார்றா. டேய் போடா, பாப்பா இங்க கூப்பிடு.
இது வந்து என் தங்கச்சி அவங்க ஊரில் உள்ள பெரியவங்க, இவங்க தான் வாழ்த்து வாங்கலாம். பாருங்கள் எப்படி உட்காந்துருக்காங்கன்னு.
வா உட்காரு வா.
எங்க வா, உட்காருங்க உட்காருங்கம்மா, உட்காருங்க உட்காருங்க.
சாந்திக்கு
கொண்டு போய் அங்க எடுத்து வச்சு வச்சுட்டு வச்சுட்டு வரணும் இல்ல. வாமா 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 வாமா,
என்ன பழக்கம் பண்ணி
முன்னாடி வா, நீ வா, முன்னாடி வா.
இங்க வா, அங்க கால் நீட்டி உட்காராத, இங்க வா.
அங்க லைனா அவங்க வாங்கிக்குவாங்க. நீ உங்க சீரெல்லாம் எடுத்து
எடுத்து கொடுங்க, வாங்கி வாங்கப்பா, எடுத்து கொடுப்பா.
தாய் மாமன் சீர் பாருங்க, இதுதான் தாய் மாமன் வீட்டு சீர்.
சத்தம் போட்டு சொல்லிடு.
நீ குடும்பம் மணி அப்புறம் கொடுங்க.
குமாரபாளையம் பித்தளை அண்டா.
மைக்காவினாலும் சொல்லுங்க.
ஆரஞ்சு, ஆப்பிள், அன்னாச்சி பழம், சீலை, ஜாக்கெட்டு, கண்ணாடி, பூவு, பொட்டு, வளையல்,
சீலை ஜாக்கெட்டெல்லாம் சொல்லுங்க.
இங்க இங்க வந்து சொல்லுங்க, இங்க யார் வாங்குறது?
வாங்கி கொடுங்க. அப்படி அப்படியே
ஆப்பிள், ஆரஞ்சு,
பொண்ணோட அம்மா ஒண்ணு. ஆமா ஆமா, இங்க வர சொல்லு. உங்க வீட்டுக்காரர் அவங்க பக்கத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று வாங்கிக்காங்க.
சேர நின்று பாட்டா போடுங்க.
அது வாங்கிக்காங்க.
இந்த தாத்திட்ட இது
வாங்க, இங்க பாருங்க பாருங்க, அவங்க அந்த ஐயா மாதிரி அந்த ஐயா பாருங்க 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 பாருங்க.
பூவு, பொட்டு, அன்னாச்சி, ஆப்பிள் எல்லாமே சீர் செய்யறாங்க.
நீ கொஞ்சம் தள்ளி கொண்டு போன போது இருக்கிறத வச்சு எடுங்க. கொண்டு போயிட்டு போறாங்க தெரியுதல்ல.
கொடுக்குறாப்புல.
ஒவ்வொரு இதே தெரிஞ்சா பா ஒரு ஒரே இது பத்து பத்து எட்டு
மணி அண்டை எத்திக்கோடு. மணி மணி வேணும் மணி வேலு
அடுத்து மணியாண்டா
அது ரெண்டு மூணு எடுத்துக்கங்க, போதுங்க. இதான் மெயின்.
பழத்தட்டு, ஆப்பிள், ஆரஞ்சு.
பாருங்க,
செந்தில் வீரகுமார்.
வீரகுமாரா? வீரமா வீரமா.
செந்தில் வீரகுமாரா இருப்பான்.
செந்தில் வீரகுமார் அவர்கள் என்ன கொடுக்குறீங்க?
நீங்க பாருங்க பாருங்க.
அண்டா.
கட்டு சீர் துணி மணி.
தட்டு சீரு துணிமணி, சீர் வரிசை, ஆப்பிள், ஆரஞ்சு, மாம்பழம், கொய்யாப்பழம், அன்னாச்சி பழம், பழம், ஆப்பிள், அன்னாச்சி பழம், மாம்பழம், கொய்யாப்பழம், வாழைப்பழம், தேங்காய், பொட்டுக்கடலை எல்லாம் கொடுக்குறாரு.
என்னத்த பாப்பான்னு என்னப்பா பண்ற? பாருங்க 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 பாருங்க.
அனைத்தும் கொடுக்குறாங்க. ஆப்பிள் பழம், அன்னாச்சி பழம், கொய்யாப்பழம், மாம்பழம், தேங்காய் ஐம்பது, வாழைப்பழம் ஒரு தாரி எல்லாம் கொடுக்குறாங்க. பாப்பநாயக்கன்பட்டி சந்திரசேகர் வசனம் அவங்க அனைத்தும் கொடுக்குறாங்க. பிள்ளைங்க.
பெரியம்மா பெரியம்மா தாங்க பெரியம்மா.
பொறுமையா சொல்லுங்க, ஏன்னா இங்க மரத்து மாத்தி எழுதிடுவாங்க.
எங்க
பொண்ணோட பெரியம்மா பெரியப்பா வழுக்குத்துறை பழனிசாமி ராதா அவங்க ஒண்ணு.
பிடிங்க பாருங்க பாருங்க.
தட்டு சீசோட ஆப்பிள் ரெண்டு கிலோ, ஆரஞ்சு ரெண்டு கிலோ, மாம்பழம் ரெண்டு கிலோ, கொய்யாப்பழம் ரெண்டு கிலோ, பொடிகளை ஒரு மூட்டை, வாழைப்பழம் ஒரு காரு, தேங்காய்.
நான் நீ கொடுக்குறோம்.
பானை அண்டா உள்ள போடாத பானை.
ம்
தட்டார ஒண்ணு மறந்துட்டாங்க.
தெரியுமா சொல்லுங்க, தெரியாது.
விவரமா சொல்லுங்க.
நாங்களும் வைக்கலாம்.
காட்டு
நேரத்துக்கு எடுத்து கொடுக்குற அடுத்தவங்க வருவாங்களா? வர
காசி பானை பொண்ணோட பெரியம்மா பெரியப்பா ராதா பழனிசாமி வழுக்குத்துறை அவங்க.
அட தட்டை பிடிக்காத கொடுங்க.
இன்னும் யாராவது மாமன்மார் யாராவது இருக்காங்களா?
அவ்வளோதாங்க. அவ அந்த இது முடிஞ்சு
மேனத்தை
பழக்கம் அப்படியே வை. தேங்காய் திருப்பி வை. நடி வை. ஆ நீ பாரு.
தட்டை பிடிங்க. பாருங்க பாருங்க.
தட்டு சீர்வரிசை அண்டா குண்டா பழ சீர்வரிசை தேங்காய் மலம் பொட்டுக்களை ஒரு பத்து கிலோ சகல சம்பூ அப்படிங்களா?
பத்து கிலோ பொட்டுக்கலை வாங்கி என்ன பண்றது?
பாருங்க பாருங்க.
அனைத்துமா
அது என்னன்னு சொல்லிருங்க.
அது என்ன? அது அந்த அகவாரம் விட்டு பார்க்கலாம். கேட்டு சொல்லு சந்தில.
நாகராஜ் ரஞ்சிதா மேனத்தை
நகை எவ்வளோன்னு சொல்லுங்க.
அது என்ன தோடா செயினா கொலுசுன்னு சொல்லுங்க.
மேனத்தை நகை எவ்வளவுமா?
தோடு தோடுன்னு சொல்லிருங்க.
தோடு தங்க தோடு கொடுத்துருக்காங்கம்மா.
அரை பவுனுன்னு சொல்லு, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு சொல்லு.
அரை பவுனுங்களா? இது எவ்வளவுங்க? ஒரு பவுனா?
சொல்லுங்க.
ஒரு பவுனு மேனத்தை நாகராஜ் ரஞ்சிதா பொண்ணோட மேனத்தை ஒரு பவுனு தங்கத்தோடு கொடுத்துருக்காங்க பிள்ளைக்கு. தட்டு சீர்வரிசை எல்லாம் கொடுத்துருக்காங்கம்மா. துணிமணி அந்த பிள்ளைக்கு உண்டானது தாவணி பாவாடை எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. சகல சம்பத்தும் கொடுத்துருக்குறாங்க. சகல சின்ன மேனத்தை சகல சம்பத்தும் கொடுத்துட்டாங்கம்மா.
பாப்பா பாப்பா இங்க பாரு பாப்பா. ஆ
ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் கொடுக்குறாங்க. உள்ளூர் தாத்தா பாட்டி
பாருங்க பாருங்க.
அம்மாட்டி தாத்தா பாட்டி எல்லாம்
இல்ல நான் இங்கே தானே
மறந்துட்டு
அரிசி வந்து ஒரு மூட்டை அரிசி ஒண்ணு, தட்டு சீர்வரிசை அந்த பிள்ளைங்க துணிமணி எல்லாம் பழம் தேங்காய் பூ பொட்டுக்கால் எல்லாம் கொடுக்குற உள்ளூர் சித்தப்பா.
பாருங்க. அண்டா மேல வைங்களா?
ஏய்
அது யாரு இது?
பொண்ணோட பெரிய பழனிசாமி சரஸ்வதி
பாருங்க.
குமராவளைய பெரிய தாத்தா பாட்டி பேத்திக்காக ரெண்டாயிரத்தி ஒரு ரூபா அன்பளிப்பு கொடுக்குறாங்க.
உங்களே இப்ப வரைக்கும் லூசுல விட்டுட்டு எப்படி கோலை? நாங்களும் முடியல. இதுக்கு ஐம்பது ஐநூறு ஐநூறு தான்
சொல்றேன்.
ஆ?
யாருன்னு தெரியும். முயல் காசு தள்ளி கொடு.
மொய் மொய் எழுதி கேட்பறேன். அன்பு மொய் எழுதிருக்கேன்.
சின்னம்மா தூக்கம் வருதா சின்னம்மா?
அன்பளிப்பு கொடுங்க வர மாதிரி எல்லாம் கேட்டுக்கிறாங்க. அன்பளிப்பு கொடுங்க, அன்பளிப்பு கொடுங்க.
சாப்பிட்டீங்களா இல்லையா? எல்லாம் தூங்கி விழுந்துட்டு நின்றுட்டு இருக்கிறீங்க. சீர் செய்கிறதாரு.
நான் மொய் எழுதிக்கிறேங்க. நான் தான் கொடுக்குறேன். சரிங்க, வச்சுக்கிறேங்க, படிக்க தப்பு இல்லைங்க. நான் மொய் எழுதிக்கிறேங்க.
அவ்வளோ அழகா இருக்கிற சின்னம்மா இன்னைக்கு நீ.
நான் பத்தாயிரம் மொய் எழுதிக்கிறேன்.
என் முந்திரி அதை கேட்பா வந்து போயிட்டு அந்த
நான் மொய் நோட்டு மொய் எழுதிக்கிறேன்.
பாருங்க, எங்கள் சின்னம்மா சித்தியெல்லாம் இந்த சாரீ குரூப் சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. எல்லாரும் ஒரே மாதிரி சாரீ, வேட்டி, சட்டை.
சரிங்க சரிங்க.
நீங்கள் சாப்பிட்டீங்களாங்க்கா? சாப்பிட்டீங்களா? சரி. எங்கள் பாப்பா ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் சொல்லு தங்கா. ஹாய். அக்கா வந்துருச்சு குட்டி. எல்லாம் தூக்கம் வரைக்கும். ஆ தூக்கம் எல்லாம் எல்லாம் தூங்கி விழுந்துட்டு தான் உட்காந்துருக்குறாங்க.
காணாம தட்டு தெரியாதுன்னா எத்தி வச்சு போயிட்டு வாங்கி
சாப்பிட்டியா பாப்பா? ஆ
ஆளை காணோம், எங்கிட்டு போச்சு தெரியுது.
யாருங்க?
பிரியா
அவங்கள காணுமே. இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தாங்க.
அதுதான் அவங்க த
அங்கே சாப்பாடு பந்தி வச்சுட்டு இருந்தாங்க.
தட்டு எடுக்கிறேன்னு போனாங்க.
ஆ
நான் தட்டு எடுத்துட்டு வந்து எடுத்து வச்சு இந்த ஆளை காணோம். எக்க போயிடுச்சு
சரி சரிங்க. ம்
அவங்களுக்கு தட்டு வேறு போட்டு
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
பட்டு பாவாடை.
ஆ எங்கள் சித்தியோட இன்னைக்கு மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆ
சேரையெல்லாம் அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள்.
ஆமாம், அழகா இருக்கான்னு சொல்லு.
குரூப் சேரீ எல்லாம்.
எல்லாம் திரட்டிக்கு வந்திருக்கு.
ஆமாங்க.
எழுதுறாங்க.